ரீசெண்டாக கடந்த ஈஸ்டர் அன்னைக்கு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற தொண்டியில் உள்ள ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ மத்தியான நேரத்தில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பக்கத்தில் karangadu அப்படிங்கிற வில்லேஜில் போட்டிங் இருக்குது, போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிருந்தோம். தமிழ்நாடு வனத்துறை சார்பாக இந்த போட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. பொதுவாக இது வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்துறை தான் நடத்துவாங்க. இது ஏன் வனத்துறை அப்படின்னா, இந்த karangadu பகுதி அப்படிங்கிறது அலையாத்தி காடுகள் நிறைந்த ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால, இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஸோ அவங்களே இந்த போட்டிங் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு ஆளுக்கு இரநூறுபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கேயே உங்களுக்கு கேன்டீன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஸ்நாக்ஸோ அல்லது ஃபுட்டோ எது வேணாலும் நீங்கள் அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு போட் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்று ஓப்பன் போட்டும் இன்னொன்று க்ளோஸ்ட் போட்டும் இருக்குது. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த அலையாத்தி காடுகளுக்கு நடுவே போகும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையிலேயே வேறு லெவலில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படியே அந்த அலையாத்தி காடுகளை கடந்து கடல் பகுதிக்குள்ளே என்ட்ராகும்போது அந்த அலையோட வேகம் அதிகரிக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போன போட்டும் குலுங்க ஆரம்பித்த உடனேயே உண்மையிலேயே வேறு லெவல் த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ராமேஸ்வரத்தில் நான் போட்டிங் போயிருக்கேன். அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை விட இங்கே வேறு லெவலில் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இடையில இருக்கிற சின்ன சின்ன மணல் திட்டுக்களில் ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு பிரேக் கொடுக்குறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே இறங்கி சும்மா செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோஸ் எடுக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் கடல்லேருந்து திரும்பி அலையாத்தி காடுகள் வழியாகவே நம்மளை கொண்டு வந்து விட்டுறாங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஆனால் நாங்கள் போன டைம் வந்து நல்ல வெயில் டைமாக இருந்ததுனால உண்மையிலேயே ரொம்ப சஃபகேட்டிங்காக தான் இருந்தது. ஸோ நீங்கள் இந்த போட்டிங் போகணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று பதினோரு மணிக்கு முன்னாடி காலையிலையோ அல்லது ஈவினிங் மூணு மணிக்கு மேலேயோ வந்தீங்கன்னா பர்ஃபெக்டான டைமிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த karangadu boating யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பர்டிகுலராக மதுரை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மக்கள் கடல் அப்படின்னாலே ஒன்று ராமேஸ்வரம் இல்லைன்னா தூத்துக்குடி பக்கம் தான் போயிருப்பீங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த தொண்டி பக்கமும் ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டிங் முடிச்சுட்டு அப்படியே ஈவினிங் டைமில் தொண்டிக்கு பக்கத்தில் இருக்கிற எம்ஆர் பட்டினம் அப்படிங்கிற வில்லேஜில் ராயல் பீச் அப்படிங்கிற ஒரு ப்ரைவேட் பீச் ஒன்று இருக்குது. நல்ல கார் பார்க்கிங்கோட சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாவோட ஒரு நல்ல ஒரு ஒரு ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடம். ஸோ கண்டிப்பாக அங்கேயும் விசிட் பண்ணி பாருங்கள். பீச்சுமே ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். நல்லா ரிலாக்ஸாக வந்து அந்த ஈவினிங் டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம ரிட்டர்ன் வரலாம். ஸோ நிறையா பேர் இதை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. தெரியாதவங்களுக்காக தான் அந்த வீடியோ. கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.